Hi friends, welcome to bless and be happy. நம்ம சேனலில் வீடியோ வந்து ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ கொஞ்சம் பர்சனல் ஒர்க்கில் ஒர்க்னால நான் வீடியோ போடல. நான் கம்யூனிட்டி பேஜில் வந்து அதை அப்டேட் பண்ணியிருந்தேன். ஸோ இன்றைக்கி நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு new deck Saibaba card reading போடலாம் அப்படின்ட்டு ஸோ இன்றைக்கி நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு சாய்பாபா card reading நம்ம சேனலில் இது. ஸோ நீங்கள் இப்போது எந்த பைல் நீங்கள் செலக்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, so number one two three இருக்க போகுது. ஸோ ஏதாச்சும் ஒரு நம்பரை வந்து நீங்கள் நினச்சிட்டு சாய்பாபாவை ப்ரே பண்ணிக்கிட்டு உங்களுக்கான கைடன்ஸ் என்ன, உங்களுக்கு இப்போ நீங்கள் என்ன ஒரு பர்டிகுலர் ஒரு ப்ராப்ளமோ ஒரு சுச்சுவேஷனோ என்ன ஒரு கொஸ்டின் உங்கள் மைண்டில் இருக்கோ அதுக்கு வந்து ஒரு கரெக்டான கிளியரான கைடன்ஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் ப்ரே பண்ணிக்கோங்க. ப்ரே பண்ணிவிட்டு ஒரு நம்பரை நினச்சிக்கிட்டு அந்த பைலுக்கான ரீடிங் வந்து பாருங்கள். ஸோ நம்ம இப்போ ரீடிங்குள்ளே போகலாம். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பைல் ஒன்று நினச்சவங்களுக்கான கைடன்ஸ் வந்து என்ன கிடச்சிருக்குன்னு பார்க்கலாம். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த பைல் ஒன்று நம்பர் ஒன்று செலக்ட் பண்ணவங்களுக்கான கைடன்ஸ் என்னன்னு பார்க்கலாம். ஓகே, பைல் ஒன்று, அதாவது நம்பர் ஒன்று செலக்ட் பண்ணவங்க மேபி நீங்கள் இப்போ வந்து ஒரு கடன்னாலேயோ வேறு ஒரு ஏதோ ஒரு ப்ராப்ளமில் நீங்கள் இப்போ வந்து மாட்டியிருக்கீங்க. இப்போ ஏதோ ஒரு ப்ராப்ளம் வந்து நீங்கள் இப்போ ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கீங்க. ஸோ அதுக்கு வந்து உங்களுக்கு வந்து ஒரு பணமோ ஒரு பொருளோ வந்து தேவைப்படுது அந்த சூழ்நிலையை வந்து சமாளிக்கிறதுக்கு. மேபி இது வந்து ஒரு ஃபேமிலியில் ஒரு மந்த்லி ஒரு இன்கம்னால், அதாவது ஒரு மாத பற்றாக்குறைன்னு சொல்கிற மாதிரி ஒரு பணத்தினால இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனையாக இருக்கலாம். இல்லை சில இடங்களில் வந்து வேறு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சாப்பாடுக்கும் ரொம்ப கஷ்டப்படுறவங்களா அந்த மாதிரி ஒரு ரொம்ப ஒரு பாவர்ட்டி அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் நீங்கள் கஷ்டப்படுற மாதிரி தெரியுது. ஸோ பாபா வந்து உங்களுக்கு என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நீங்கள் வந்து எதை நினச்சும் வந்து கவலைப்பட தேவையில்லை. நீங்கள் அவரை கெட்டியாக பிடிச்சிக்கிட்டு அவர் மேலே ஃபெய்த்தை வந்து விடாமல் நீங்கள் அவரை வந்து முழுசாக நம்புகிறப்ப வந்து அவர் உங்களுக்கு வந்து எப்பயும் வந்து குறைவில்லாமல், அதாவது உங்களுடைய பேசிக் நீடு எப்பயும் ஃபில் பண்ணுற மாதிரி தேவைக்கு அதிகமாக கூட அவர் வந்து எப்பயும் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கறதுக்கு உங்கள் கூடவே இருக்கிறாரு அப்படின்ற மாதிரி ஒரு நல்ல ஒரு மெசேஜாக வந்து வந்திருக்கு உங்களுக்கு. அண்டு பாபா சொல்லக்கூடியது வந்து என்ன அப்படின்னா, அவருக்கே வந்து அவருடைய டிவோட்டியோட நல்ல ஒரு கர்மிக் கனெக்ஷன் வந்து எப்பயும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி நம்ம லைஃப்பில் வரக்கூடிய ஒவ்வொருத்தவங்களும் வந்து ஒவ்வொரு பர்சனும் வந்து அவங்க கூட நமக்கு ஏதோ ஒரு karmic connection maybe from previous birth அந்த மாதிரி இருக்கலாம். ஸோ எப்பயோ ஒரு பாஸ்ட் பர்த்தில் இருந்து கூட ஒரு கனெக்ஷன் இருக்கலாம். ஸோ அது எல்லாத்துக்கும் ஒரு ஒரு ரீசன் இருக்குது. நம்ம லைஃப்பில் வரக்கூடிய பிரச்சனைகள் ஒவ்வொன்றும் வந்து சில வந்து சில பிரச்சனைகள் வந்து சில மனிதர்கள் மூலமாக வரும், சில பிரச்சனைகள் வந்து நமக்கு யாருன்னே தெரியாதவங்க மூலியமாக வரும். ஸோ எல்லாத்துக்குமே வந்து ஒரு அதுக்கு பின்னாடி எல்லாம் ஒரு ஒரு கர்மிக் கனெக்ஷன் இருக்குது அப்படின்றது தான் வந்து இங்கே பாபா வந்து நம்மளுக்கு வந்து நம்ம அந்த ஒரு இதை புரிஞ்சுக்கணும், அந்த ஒரு அக்செப்டன்ஸ் வந்து நமக்கு வேணும் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம ஏற்றுக்கிறப்போ பாபாவை நம்பி நம்ம இது வந்து நமக்கு வந்து எல்லாமே வந்து கர்மா பிரகாரம் நடக்குது. ஸோ நம்ம வந்து இனிமே வந்து ப்ரெசண்ட்டாக நம்ம செய்யக்கூடியது எண்ணத்தாலையும் சரி, சொல்லாலையும் செயலாலையும் சரி, நம்ம நல்லதை மட்டும் நினப்போம், பேசுவோம், செய்வோம் அப்படின்னு வந்து நீங்கள் உங்களுடைய ப்ரெசண்ட்டில் இனிமேல் வந்து ஃபோக்கஸ் பண்ணி ஒரு அக்செப்டன்ஸில் நீங்கள் இருக்கிறப்போ கூடவே பாபா வந்து உங்களுக்கு எல்லாம் கொடுக்கறதுக்கு வந்து உங்களுக்கு தேவைக்கு அதிகமாகவே வந்து பிளென்ட்டியாக வந்து, அதாவது பவுண்டிஃபுல்னஸ்னு வந்திருக்கு. எப்பயும் வந்து உங்களுடைய அந்த எப்படி சொல்கிறது, உங்களுடைய அந்த பாத்திரம் வந்து குறைவில்லாமல் ஒரு நல்ல பசியாறுற அளவில் எப்பயும் வந்து உங்களுக்கு ஒரு குறைவில்லாமல் பாபா பார்த்துக்குவார் அப்படின்ற ஒரு ஃபெய்த்தோடு நீங்கள் இருக்கலாம் அப்படிங்கிற அந்த ஒரு கேரண்டி வந்து உங்களுக்கு கொடுக்குறாரு பாபா. ஸோ நீங்கள் அதனால் வந்து இந்த பிரச்சனையை நினச்சி நீங்கள் மேலும் மேலும் வந்து ஒரு நெகட்டிவிட்டிக்குள்ளே போகாமல் அந்த நெகட்டிவிட்டி எல்லாம் வந்து உங்களுக்குள்ளே வந்து ஃபில் ஆகி உங்களை வந்து ஒரு இருட்டுக்குள்ளே கொண்டு போய் உட்கார வச்சிரும் இல்லைன்னா. ஸோ அந்த மாதிரி நீங்கள் நெகட்டிவிட்டியை வந்து மேலும் மேலும் வந்து அலோவ் பண்ணாமல் பாபாவை மட்டும் முழுசாக நம்பி உங்களை வந்து சரண்டர் பண்ணி பாசிட்டிவாக இருங்க. பி பாசிட்டிவாக தான் சொல்கிறாரு பாபா. ஸோ எதையும் நீங்கள் நினச்சி கவலைப்பட்டுக்காதீங்க. ஸோ எல்லாம் உங்களுடைய தேவைகள் வந்து ஒவ்வொன்றும் வந்து நீங்கள் பாபாவை வந்து முழுசாக நம்புகிறப்ப எல்லாமே வந்து உங்களுக்கு பூர்த்தி செய்யப்படும். அது மே அதுக்கு மேலே நீங்கள் வந்து ஒரு கர்மா, இது எல்லாமே வந்து கர்மா சைக்கிள் பிரகாரம் வந்து நடக்குது அப்படிங்கிற அந்த ஒரு அக்செப்டன்ஸ்க்கு வந்து நீங்கள் எல்லாத்தையும் ஏற்றுக்கிறப்போ ஸோ எல்லாமே வந்து உங்களுக்கு இனிமேல் நடக்கிறது நல்லபடியாக நடக்கும் அப்படிங்கிறது தான் இன்றைக்கான பாபா மெசேஜ் உங்களுக்கு. ஸோ நீங்கள் பண்ண வேண்டியது நெகட்டிவிட்டியில் நீங்கள் ஒர்க் பண்ணணும். நெகட்டிவிட்டி வராமல் ஏதாச்சும் ஒரு கேன்சல் கேன்சல் அப்படின்ற ஒரு சுவிட்ச் வேர்டை நீங்கள் சொல்லிவிட்டு ஒரு நல்ல ஒரு அஃபர்மேஷனோ இல்லை அதை பாசிட்டிவ் பண்ணுறதுக்கு வேறு ஒரு நல்ல ஒரு ஸ்விட்ச் வேர்டோ everything is fine, everything is fine அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். வேறு உங்களுக்கு என்ன ஒரு பாசிட்டிவ் வேர்டு, பாசிட்டிவ் அஃபர்மேஷனாக என்ன தோணுதோ இல்லை நல்ல ஒரு பாசிட்டிவ் சுவிட்ச் வேர்டு இது உங்களுக்கு தெரியும் அப்படின்னா அதெல்லாம் வந்து நீங்கள் திரும்ப திரும்ப சொல்லிக்கோங்க. ஸோ உங்களுடைய நெகட்டிவிட்டி மேலே நீங்கள் ஒர்க் பண்ணணும். ஸோ அதை வந்து நீங்கள் க்ரஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாரு பாபா. ஸோ அப்படி இருக்கிறப்ப நீங்கள் எப்பயும் வந்து ஒரு பாசிட்டிவிட்டி, ஸோ அது வந்து உங்களுடைய ஸ்டேட் ஆஃப் மைண்டை வந்து எப்பயும் வந்து நல்ல ஒரு ஸ்டேபிளாக உங்களை வந்து இருக்க வைக்கும். உங்களை வந்து பாசிட்டிவ், நீங்கள் பாசிட்டிவ் எனர்ஜியில் இருக்கிறப்போ வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் அட்ராக்ஷன் தான் வந்து உங்களுக்கு லைஃப்பில் எல்லா ஆஸ்பெக்ட்லேயும் வந்து ஏற்படும் அப்படிங்கிறதான் அப்படிங்கிற ஒரு நல்ல மெசேஜ் தான் வந்து உங்களுக்கு இங்கே பாபா வந்து கொடுத்துருக்குறாரு. ஸோ இது வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப வந்து ஒரு ஆறுதலான ஒரு ஹெல்ப்ஃபுல்லான ஒரு மெசேஜாக இருக்கும் அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுடைய கமெண்ட்டை வந்து எனக்கு சொல்லுங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பைல் டூ, அதாவது நம்பர் டூ நினச்சவங்களுக்கான ரீடிங் என்னென்னு பார்க்கலாம். பாபா என்ன கைடன்ஸ் கொடுக்குறாருன்னு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போது பைல் ஒன், அதாவது நம்பர் டூ நினச்சவங்களுக்கான கைடன்ஸ் வந்து என்ன அப்படின்னா, பைல் டூ நினச்சவங்க மேபி இப்போ வந்து ஒரு ரொம்ப வந்து ஒரு இக்கட்டான ஒரு பிரச்சனையில் சூழ்நிலையில் வந்து நீங்கள் சிக்கியிருக்கலாம். ஸோ அதாவது வாழ்வா சாவா நமக்கு இதுக்கப்புறம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரொம்ப வந்து ஒரு டீப் ஒரு டிப்ரெஷன்னால் ரொம்ப ஒரு கஷ்டமான சூழ்நிலையில் மேபி நீங்கள் இப்போ வந்து கஷ்டமான சூழ்நிலையை வந்து ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கலாம். தாங்க முடியாத ஒரு பிரச்சனைனால. அது வந்து எனி கைண்ட் ஆஃப் ப்ராப்ளமாக இருக்கலாம். மேபி அது வந்து ஒரு ரிலேஷன்ஷிப் இஷ்யூவாக இருக்கலாம், ஹெல்த் இஷ்யூவாக இருக்கலாம், இல்லை வந்து மானிட்ரி பணம் சம்மந்தமான பிரச்சனையாக இருக்கலாம். ஸோ சம்திங் வந்து உங்களுக்கு ரொம்ப பெரிய வந்து ஒரு வாழ்வா சாவா அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரச்சனையாக இருக்கலாம். அதாவது தலைக்கு மேலே கத்தி நிற்கிது அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரச்சனையாக இருக்கலாம். ஸோ பாபா வந்து உங்களுக்கு என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நீங்கள் அவரை வந்து குருவாக ஏற்றுக்கிட்டு நீங்கள் அவரை வந்து உங்களோட ப்ராப்ளமை வந்து அவர்கிட்ட நீங்கள் சரண்டர் பண்ணுறப்போ அவர் வந்து உங்களுடைய தலையெழுத்தையே, அதாவது உங்கள் டெஸ்டினியே வந்து மாற்றுற அளவுக்கு வந்து அவர் வந்து உங்களுக்காக வந்துடுவார் அப்படிங்கிறது தான் அவர் சொல்கிறாரு, பாபா சொல்கிறாரு. ஸோ அவர் வந்து இப்போ வந்து உங்கள் லைஃப்பில் உங்கள் உங்களுடைய இந்த லைஃப் ஜேர்னியில் இருக்கக்கூடிய ஹர்டில்ஸ், அதாவது ஒவ்வொரு கஷ்டத்தையும் வந்து அவர் வந்து உங்களுக்காக வந்து ஒவ்வொரு கல்லாக தூக்கி வைக்கிற மாதிரி அவர் உங்களுக்கு முன்னாடி போயிட்டு உங்களை ஜேர்னியை வந்து ஸ்மூத் பண்ணுறதுக்காக அவர் வந்து உங்கள் கூடவே இருக்கிறாரு. ஸோ நீங்கள் பண்ண வேண்டியது அவரை குருவாக ஏற்றுக்கிட்டு சரணடைஞ்சு உங்களுடைய எல்லா பிரச்சனைகளையும் எல்லாத்தையும் உங்களுடைய எல்லா பேர்டனையும் பேக்கேஜையும் வந்து அவர்கிட்ட கொடுத்துருங்க அப்படின்றது தான் வந்து உங்களுக்கான மெசேஜ். ஸோ ஒவ்வொன்றுலேயும் வந்து அந்த தெய்வீக தன்மையை பாருங்கள், டிவினிட்டியை பாருங்கள் அப்படிங்கிறது தான் வந்து இங்கே உங்களுக்கு பாபா கொடுக்கக்கூடிய மெசேஜ். ஸோ நீங்கள் இந்த உலகத்தை பார்க்கக்கூடிய பார்வையை மாற்றிக்கிட்டு பாபாவை வந்து ஃபுல்லாக வந்து அவர் எனக்கு குரு அப்படின்னு நீங்கள் அவரை வந்து சரண்டர் பண்ணி உங்களையே சரண்டர் பண்ணி எல்லாத்தையும் வந்து உங்கள்கிட்ட எல்லாத்தையும் வந்து அவர்கிட்ட ஒப்படைக்க சொல்கிறாரு. ஸோ அவர் வந்து உங்களுக்கு முன்னாடி உங்கள் ஜேர்னியில் வந்து அவர் உங்களுக்கு உங்கள் கூடவே ட்ராவல் பண்ணி உங்கள் லைஃப்பில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஹர்டில்ஸையும் வந்து அவரை அந்த பக்கம் தூக்கி வச்சுட்டு உங்களுக்காக வந்து உங்கள் ஜேர்னியை வந்து அவர் வந்து ஈஸி பண்ணிக்கிட்டு உங்களுக்கு கூடவே இருக்கிறாரு. ஸோ நீங்கள் வந்து ஒவ்வொன்றையும் வந்து இனிமேல் வந்து ஒரு டிவினிட்டியோடு வந்து பாருங்கள் அப்படிங்கிறது தான் உங்களுக்கான மெசேஜ். ஸோ கடவுளே உங்கள் கூட நிற்கிறாரு அப்படின்றப்ப வந்து உங்களுக்கு வந்து அந்த ஒரு பிளிஸ்ஸுங்கிற அந்த ஒரு ஸ்டேட்டை வந்து இங்கே வந்து உங்களுக்கு ஃபீல் ஆகணும். ஸோ எவ் எல்லாத்துலேயும் வந்து ஒரு டிவினிட்டியை பாருங்கள், நேச்சரில் பாருங்கள், ஒவ்வொரு பர்சனுக்குள்ளேயும் இருக்கிற அந்த ஒரு நல்ல குணத்தை மட்டுமே பாருங்கள், எல்லாரையும் வந்து ஈக்குவலாக நினைங்க.
ட்ரீட் ரெஸ்பெக்ட் ஆல் அப்படிங்கிறது தான் வந்து உங்களுக்கான இன்றைக்கி பாபா கொடுக்கக்கூடிய கைடன்ஸ். ஓகேங்களா? ஸோ எல்லாரையும் வந்து ஈக்குவலாக ட்ரீட் பண்ணுங்கள், பார்ஷியாலிட்டி வேண்டாம். யாரையும் வந்து நான் தான் வந்து இங்கே வந்து நான் தான் வந்து டாமினன்ட் பண்ணுவேன் எல்லாரையும், நான் தான், எனக்கு தான் இங்கே ரொம்ப அத்தாரிட்டேட்டிவான பவர் இருக்குது அப்படின்றத அந்த பார்ஷியாலிட்டி எதுவும் வேண்டாம். அது உங்கள் பிஸ்னஸ் ஆகட்டும், வேலை பார்க்குற இடமா இருக்கட்டும் வேலை பார்க்குற இடமா இருக்கட்டும், எங்கேனாலும் அந்த ஒரு பார்ஷியாலிட்டி, அந்த டாமினண்ட்டு, அந்த அத்தாரிட்டேட்டிவாலாம் நீங்கள் இருக்க வேண்டாம். எல்லாரையும் வந்து ஈக்குவலாக பாருங்கள். ஸோ எல்லாத்துலேயும் வந்து ஒரு இருக்கக்கூடிய அந்த பிளிஸ்ஃபுல் ஸ்டேட்டுங்கிற அந்த தெய்வீகத்தன்மையை வந்து நீங்கள் பாருங்கள் அப்படின்றது தான் வந்து பாபா வந்து உங்களுக்கு கொடுக்கக்கூடிய மெசேஜு. ஸோ நீங்கள் நீங்கள் இந்த கைடன்ஸை ஏற்றுக்கிட்டு அது பிரகாரம் நீங்கள் பண்ணுறப்ப பாபா வந்து சேஃபாக வந்து ப்ரொடெக்ட் பண்ணி ஒரு ஆபத்தே வந்தாலும் தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போச்சு அப்படின்ற மாதிரி வந்து உங்களுக்கு உங்களை அப்படியே வந்து சேஃபாக வந்து அந்த இடத்துல இருந்து அந்த உங்களுடைய ஜேர்னியில் இருக்கக்கூடிய அந்த ஹர்டில்ஸை ஒவ்வொரு கல்லையும் வந்து எப்படி அவர் ஈஸியாக நகர்த்துறாரோ அதே மாதிரி உங்களுக்கு வரக்கூடிய ஏதாச்சும் வேறு எதுவும் உங்களுக்கு யாராச்சும் ஏதாச்சும் உங்களை இது பண்ண பார்த்தாலும், உங்களுக்கு கெடுதல் நினைக்க பார்த்தாலும், இல்லை உங்களுக்கு வரக்கூடிய ஆபத்தை அவர் அப்படியே வந்து சூரியனை கண்ட பனி மாதிரி விலக வைக்கிறாரு. ஓகேங்களா? ஸோ நீங்கள் பண்ண வேண்டியது அவரையே குருவாக ஏற்றுக்கிட்டு நீங்கள் உங்களை சரண்டர் பண்ணுங்க அப்படிங்கிறது தான் வந்து பாபா உங்களுக்காக கொடுக்கக்கூடிய கைடன்ஸ் இன்றைக்கி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்பர் த்ரீ, ஃபைல் த்ரீ நினச்சவங்களுக்கான ரீடிங் பாபாவோட கைடன்ஸ் வந்து என்னென்னு பார்க்கலாம். ஓகே, நம்பர் த்ரீ நினச்சவங்க இப்போ நீங்கள் வந்து ஒரு உங்களுடைய ஒரு பர்டிகுலர் ப்ராப்ளமோ இல்லை நீங்கள் ஏதோ ஒரு யோசிச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தில் வந்து நல்ல ஒரு சொல்யூஷன் எதிர்பார்த்து நீங்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்கலாம். உங்களுக்கு பாபா கொடுக்கக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னா, அதாவது நீங்கள் இப்போ ஒரு ஸ்பிரிச்சுவாலிட்டி சம்திங் ஒரு ஸ்பிரிச்சுவல் ப்ராக்டிஸில் வந்து நீங்கள் இருக்கீங்க. அது மேபி வந்து ஒரு யோகாவாக இருக்கலாம், மெடிடேஷனாக இருக்கலாம், இல்லை வேறு ஒரு ப கைண்ட் ஆஃப் ஒரு healing modality, it could be anything. ஏதோ ஒரு பர்டிகுலர் ப்ராக்டிஸ் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கீங்க. ஸோ நீங்கள் அதை பண்ணலாமா வேண்டாமா அப்படின்ற அந்த செகண்ட் தாட்டெல்லாம் வேண்டாம் உங்களுக்கு. பாபா வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஒவ்வொரு ப்ராக்டிஸும் வந்து நம்ம பண்ணக்கூடிய ஒவ்வொரு ப்ராக்டிஸும், அதாவது ஃபைனலாக வந்து காடை நோக்கி பண்ணக்கூடிய நம்ம பண்ணக்கூடிய ஒவ்வொரு ப்ராக்டிஸு, அது எனி ஃபார்ம் ஆஃப் ப்ராக்டிஸாக இருக்கலாம். ஸோ அதாவது நல்ல விஷயங்கள் நம்ம பண்ணக்கூடிய யோகா, மெடிடேஷன் அந்த மாதிரி நான் சொல்ல வரேன். ஓகேங்களா? ஒரு ஹீலிங் சிஸ்டமாக இருக்கலாம். நமக்காக நம்ம செல்ஃப் சோலுன்னு சொல்லக்கூடிய அந்த செல்ஃபுக்காக நம்ம இறைவனை நோக்கி நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணி நம்ம பண்ணிக்கக்கூடிய அந்த ஒவ்வொரு ஸ்பிரிச்சுவாலிட்டியும் அந்த ஸ்பிரிச்சுவல் ப்ராக்டிஸும் வந்து நமக்கு வந்து எப்பயுமே வந்து அது வீணாக போகாது. ஸோ எல்லாமே வந்து அது ஃபைனலாக வந்து கடவுளுக்கான ஒரு டைமை ஒதுக்கி நம்ம பண்ணும்போது அது எப்பயும் வந்து வீணாக போகாது. இப்போ வந்து உங்களுக்கு குழப்பங்கள்லாம் வேண்டாம். நீங்கள் இப்போ என்ன ஒரு ஸ்பிரிச்சுவல் ப்ராக்டிஸ் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கீங்களோ அதை வந்து கண்டிப்பாக நீங்கள் டெய்லி பேசிஸாக வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணணும். ஸோ பாபா வந்து எப்பயும் வந்து உங்களை வந்து எதுலேயும் வந்து குறைவில்லாமல் பார்த்துக்கிறதுக்கு வந்து அவர் வந்து எப்பயும் வந்து உங்களுடைய அந்த பாத்திரத்தை ஃபில் பண்ணுறதுக்கு அவர் எப்பயும் வந்து உங்களுக்கான பிளெஸ்ஸிங்ஸை வந்து கூடவே இருந்து உங்களுக்கு வந்து கொடுத்துட்ருக்காரு. ஸோ நீங்கள் பாபாவை மட்டும் முழுசாக நம்பி நீங்கள் பண்ணக்கூடிய அந்த ஸ்பிரிச்சுவல் ப்ராக்டிஸ் என்னவோ அதை வந்து ஒரு குழப்பம் இல்லாமல் டைலமோவில் நீங்கள் போகாமல் செகண்ட் தாட் இல்லாமல் நீங்கள் அதை வந்து உங்கள் லைஃப்பில் ரெகுலராக வந்து ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து உங்களுடைய சுச்சுவேஷனுக்கு வந்து ஒரு கிளாரிட்டியான ஒரு சொல்யூஷன் வந்து நீங்கள் எடுக்க முடியும். ஓகேங்களா? அந்த சொல்யூஷன் வந்து உங்கள் கையிலேயே இருக்குது. நீங்கள் வந்து உங்களுடைய அந்த குழம்பி போய் இருக்கக்கூடிய அந்த சூரியனை மறைச்ச மேகம் மாதிரி உங்கள் மைண்டுக்குள்ளே இப்போ இருக்கக்கூடிய நிறையா அந்த நெகட்டிவிட்டினால் தாட்னால் அது ஒரு மாதிரி கிளாக் மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு சொல்யூஷன் நீங்கள் எடுக்க முடியாமல் நீங்கள் இப்போ வந்து நான் இந்த ப்ராக்டிஸை பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி நீங்கள் யோசிச்சுட்ருக்கீங்க. இப்போதைக்கு வந்து உங்களுக்கு ஸ்பிரிச்சுவாலிட்டி நீங்கள் பண்ணக்கூடிய அந்த ஒரு ப்ராக்டிஸ் மட்டும்தான் வந்து உங்களுக்கு வந்து நல்ல ஒரு கைடன்ஸ் வந்து உங்களுக்கு கொடுக்க போகுது. ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து உங்கள் மேலே செல்ஃப் ஒர்க் பண்ணிவிட்டு அந்த ஹீலிங் மொடாலிட்டி என்னவோ அந்த ஸ்பிரிச்சுவல் ப்ராக்டிஸை வந்து நீங்கள் பண்ணிக்கிட்டே வாங்க. ஸோ அது வந்து உங்களுக்கு நல்ல ஒரு மைண்டில் வந்து நல்ல ஒரு கிளாரிட்டியை கொடுக்கும், நல்ல ஒரு உங்களுடைய திங்கிங்கில் வந்து நல்ல ஒரு கிளாரிட்டியை கொடுக்கும். ஸோ நீங்களே வந்து டெசிஷன் வந்து நல்லா எடுக்க முடியும். உங்களுடைய சொல்யூஷன், உங்களுடைய ப்ராப்ளம் என்னவோ அதுக்கான சொல்யூஷன் வந்து உங்கள் கையிலேயே இருக்குது. நீங்களே வந்து அதுக்கு அழகாக சொல்யூஷன் எடுக்கலாம் அப்படிங்கிறது தான் பாபா வந்து உங்களுக்கு கொடுக்கக்கூடிய மெசேஜ். ஸோ நீங்கள் யாரையும் போய் கேட்க தேவையில்லை. ஓகேங்களா? ஸோ நீங்கள் பாபாவை மட்டும் ப்ரே பண்ணிக்கிட்டு நீங்கள் பண்ணக்கூடிய அந்த ஸ்பிரிச்சுவல் ப்ராக்டிஸை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டு வாங்க. ஸோ உங்களுக்கான சொல்யூஷன் வந்து உங்கள் கையிலேயே இருக்கும். அது உங்களுக்கு வந்து ஒரு யூனிவர்ஸ் சைன் மாதிரி அது வந்து உங்களுக்கு பளிச்சுன்னு காட்டும், உங்களுக்கு கிளிக் பண்ணி காட்டும் அப்படிங்கிறது தான் பாபா சொல்லக்கூடிய மெசேஜ் உங்களுக்கு. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இது வந்து நம்ம சேனலில் வந்து first time Saibaba card reading வந்து நம்ம போட்டிருக்கிறோம். ஸோ இது வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? Every week Saibaba card reading உங்களுக்கு வேணுமா என்னன்னு எனக்கு வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். வேறு என்ன சஜஷன் இருந்தாலும் சொல்லுங்கள். ஸோ இதுக்கப்புறமா வந்து நம்ம சேனலில் வந்து ரெகுலராக வந்து வீடியோஸ் வந்து வரும். ஸோ நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay, thank you.